Welcome to Global Public Service Channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
இ சேவைக்கான ஐடி வச்சிருப்பவங்க மற்றும் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து பார்த்தா வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்து இந்த ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த ஜிஓ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழகத்தில் முடிஞ்சிட்டு, ஸோ புதுசாக ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணுறவங்க, அதுக்கான ஆப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறவங்க, ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ப்ரூஃபாக சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கீங்க. ஒரு பதிமூணு டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது. அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் வந்து கேட்டு அப்ளை பண்ணுறாங்க. பட் இது வந்து ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் சர்வீஸ் அப்படின்றதால கொஞ்சம் டைம் எடுத்துக்குது அப்படின்ற மாரி மென்ஷன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை மேனுவலாக கொடுக்கணும் அப்படின்ற மாரி தமிழக அரசுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், அதுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, The Additional Chief Secretary, Commissioner of Revenue Administration has further stated that based on the request made by the above district collector and the necessity arisen to the issue the certificate within a short span of time of the purpose of special intensive revision of electoral roll ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது it is requested to the government to issue order on issuing nativity certificate manually. அதாவது ஸோ குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டாம். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணுறதுக்காக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அல்லது ஆப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா, நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண தேவையில்ல. அதுக்கு பதிலாக மேனுவலாக போயிட்டு ஃப்ரீயாகவே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலமாக வாங்கணும் அப்படின்னா அறுபது ரூபாய் செலவாகும். பட் இப்போதைக்கு நீங்கள் மேனுவலாக இப்போதைக்கு வாங்கிக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்கிட்ட வாங்கலாம்னா ஜோனல் டெப்டி தாசில்தார், அதேமாரி ரெஸ்பெக்டிவ் தாலுக் ஹெட் குவார்ட்டர் டெப்டி தாசில்தார்கிட்ட வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்போ வரைக்கும் செல்லுபடி ஆகும் அப்படின்னா உங்களுக்கு டைமிங் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே மட்டும் நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எலெக்ஷன் பர்பஸுக்காக இலவசமாக போயிட்டு சம்மந்தப்பட்ட தாசில்தார்கிட்ட மேனுவலாக வாங்கிக்கலாம் அப்படின்ற மாரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸாக வலியுறுத்தி வலியுறுத்திருக்காங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் வாங்கிக்கோங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டிலே ஆகுது, உடனே தேவை அப்படின்னா டேரெக்டாக சம்மந்தப்பட்ட அந்த டெப்டி தாசில்தாரை பார்த்து உங்களுக்கான நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை மேனுவலாக வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு சப்மிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க இந்த ஜிஓ காப்பியை உங்களுக்கு வருவாய்த்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.